இன்னைக்கு கார்பரேட் கம்பெனியுடைய ஆதரவாளர் மோடி அதானியோடைய பினாமிங்கிற ரேஞ்சுக்கு மோடியை பேசுறாங்க இல்லையா?
இருக்கார்.
இப்ப அவரே அவருக்கு எதிராக பேச காரணம்
வேறு வழி இல்லை. இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில அம்பலப்படுத்தி விட்டோம். இப்போ வந்து நான் மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்பானி அதானியினுடைய வேலைக்காரனாகத்தான் மக்கள் பார்க்கிறார்.
ये अंबानी अडानी से कितना माल उठाया है। आज टेम्पो भर करके नोटे कांग्रेस के लिए पहुंची है क्या?
சமூக வலைத்தளங்கள் அந்த புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும், அம்பானி மனைவிட்ட வந்து அவ்வளவு பவ்யமா நின்று மோடி பேசுவார். நீங்கள் வந்து ஒரு உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பிரதமர், நீங்கள் வந்து ஏன் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துகிற ஒரு தொழிலதிபருடைய மனைவிட்ட நீங்கள் அப்படி வந்து பவ்யமா நின்று பேசணுங்கிற அவசியம் இல்லை. தேர்தல் ஆணையத்தை ஒரு சார்போடு நடந்து கொள்கிறதா அப்படிங்கிற நம்ம நினைக்க வேண்டிய அளவுக்குத்தான் அதனுடைய செயல்பாடும் இருக்கிறது. அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய ஒட்டுமொத்தமாக தலைவர்கள் அனைவருமே போய் தேர்தல் ஆணையரை சந்திப்பது என்கிற முடிவுக்கு இன்றைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு ராகுல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை விட்டிருக்கார்.
ஆமா.
இப்போ உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது, உங்கள் கையில் வந்து வருமான வரித்துறை இருக்குது, உங்கள்கிட்ட அமலாக்கத்துறை இருக்குது, அப்போ நீங்களே வந்து அவங்கள அவங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்றார்.
ம் ம் ம்
எனக்கு பணம் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ அவங்க வீட்டுக்கு அவங்க அனுப்பி எனக்கு பணம் கொடுத்தது உறுதி பண்ணுங்க.
नमस्कार मोदी जी, थोड़ा सा घबरा गए क्या? आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला, ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या? करोड़ों लाखपति बनाए इन्होंने, 22 अरबपति बनाए हैं, हम करोड़ों लाखपति बनाए।
அம்பானி அதானிட்ட வந்து லாரி லாரியா ராகுல் பணம் வாங்கியிருக்கார் என்று சொல்லி பேச தொடங்கியிருக்கிறார்.
ம்
அப்போ இது எல்லாமே வந்து அவரை பொறுத்தளவு அந்த விரக்தியினுடைய வெளிப்பாடாகத்தான் தெரிகிறது. இப்போ நீங்கள் அதானியை பற்றி ராகுல் கேள்வி கேட்டார் என்ற காரணத்துக்காகத்தான் நாடாளுமன்றத்தை விட்டே ராகுலை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக.
ம். வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிடர் இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர், திமுகவின் வழக்கறிஞர் திரு Vairamuthu அவர்கள். வணக்கம் திரு.
வணக்கம் தோழர்.
முக்கியமா தேர்தல் களம் சூடுபிடித்து தமிழ்நாடு ஓரளவுக்கு நிலவு முடிஞ்சிருச்சு. ஆனால் வட இந்தியாவில் அது அணிந்த பாடில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா சூடு பறந்து கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அவர் கொண்ட கருத்து பின்வாங்குவதாக இல்லை. அவ்வப்போது பார்த்துருப்பீங்க, முஸ்லீம் தரப்பு விஷயங்களை பேசியிருக்காரு, குறிப்பாக மத ரீதியாக பேசுகிறார். ஆனால் அதை பேசி வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உச்சகட்டமாக என்ன பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா, அதானி அம்பானியிடம் rahul gandhi லாரி லாரியாக பணம் வாங்கியிருக்கிறார், பணம் வாங்கி விட்டு தான் இப்பொழுது பேச மறுக்கிறார், விமர்சிக்க மறுக்கிறார் மாதிரியா பேசியிருக்கு. இது இந்தியா முழுக்க பேசும் போல மாதிரி இருக்கிறது. திடீர்னு இந்த மோடியின் பேச்சு, இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
இப்போ இது எப்படி இருக்குன்னா, நாளாக நாளாக மோடியினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க இப்போ ஒருத்தரை கையாளத்தனத்தில் என்ன செய்வோம்னா புலம்ப ஆரம்பிப்போம். இப்போ மோடியினுடைய பரப்புரை அப்படிங்கிறத விட மோடியினுடைய புலம்பல்கள் தான் இப்போது பரப்புரையில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன சொன்னார்னா, முதலில் வந்து நாங்கள் 400 பிடிப்போம் அப்படின்னு சொன்னவர்கள் வந்து இன்னைக்கு எங்கே வந்திருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணி ஜெயிச்சா ஸ்டாலின் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார், அகிலேஷ் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார், தேஜஸ்வி இப்போ ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார், மம்தா ஒரு வருஷம் பிரதமராக இருப்பாங்க, சரத்பவார் ஒரு வருஷம் பிரதமராக இருப்பார் என்று பேச தொடங்கி இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அப்போ இது எதை காட்டுதுன்னா, அவர்களுடைய தோல்வியை அவர்கள் முழுவதுமாக ஒப்புக்கொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறது தான் காட்டுது. இப்போ அதே போல் சற்றேறக்குறைய ஒரு இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய மதச்சார்பற்ற நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி வந்து அதை முற்றிலும் மறந்துவிட்டு இஸ்லாமியர்களை நோக்கி ஒரு சாதாரண ஒரு கட்சியின் ஒரு அரசியல் கட்சியினுடைய நான்காந்தர பேச்சாளரை போல பேசுகிறார். இப்போ இவங்க வந்துட்டாங்கன்னா அனைத்து பணத்தையும் பிடுங்கி இஸ்லாமியர்களிடம் சொத்துக்களை எல்லாம் கொடுத்துருவாங்க, இந்துக்கள் சொத்தெல்லாம் போயிடும் என்று வந்து ஒரு இல்லாத விஷயத்தை இட்டுக்கட்டி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிட விதமாக மத கலவரத்தை தூண்டுகிற விதமாக பேசுகிறார். அப்படி இவர் பேசி கொண்டிருக்கிற நிலையில வந்து அடுத்ததாக இப்போ எங்கே வந்திருக்கார் அப்படின்னா, பல ஆண்டு காலமாக எவ்வளவோ பேர் கேட்டும் கூட நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியும் கூட அதானி அம்பானி என்ற வார்த்தைகளை உச்சரிக்க மறுத்த பிரதமர் வந்து இன்னைக்கு என்ன செய்யறாருன்னா, அம்பானி அதானிட்ட வந்து லாரி லாரியா ராகுல் பணம் வாங்கியிருக்கார் என்று சொல்லி பேச தொடங்கியிருக்கிறார்.
ம்.
அப்போ இது எல்லாமே வந்து அவரை பொறுத்தளவு அந்த விரக்தியினுடைய வெளிப்பாடாகத்தான் தெரிகிறது. இப்போ நீங்கள் அதானியை பற்றி ராகுல் கேள்வி கேட்டார் என்ற காரணத்துக்காகத்தான் நாடாளுமன்றத்தை விட்டே ராகுலை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக அந்த பழைய வழக்கை வந்து கர்நாடக போன கடந்த முறை கர்நாடக சட்டமன்ற தேர்தலின் போது மோடி என்று குறிப்பிட்டு பேசியதற்காக அந்த வழக்கு ஒரு அவதூறு வழக்கை தொடுத்து அதன் காரணமாக அவருக்கு தண்டனை அளித்து அவர் பதவி போனது.
ம். ம். ஆமா. குறித்து பேசியது.
அப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் தடை உத்தரவை பெற்றுத்தான் மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள்ளே வந்தார் ராகுல். அப்படி இருக்கிற சூழலில் அந்த அதானின்ற பேச்சையே யாரும் பேசிவிடக்கூடாது என்று பயந்தவர் வந்து இன்றைக்கு அவரே துணிந்து வந்து வெளியே பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து இவருக்கு முழுவதுமாக தோல்வி பயத்தை வந்துதான் இவர் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. அதற்குமே இன்றைக்கு ராகுல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலை விட்டிருக்கார்.
ஆமா.
இப்போ உங்களிடம் அதிகாரம் இருக்கிறது, உங்கள் கையில் வந்து வருமான வரித்துறை இருக்குது, உங்கள்கிட்ட அமலாக்கத்துறை இருக்குது, அப்போ நீங்களே வந்து அவங்கள அவங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்றார்.
ம். ம்.
எனக்கு பணம் கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ அவங்க வீட்டுக்கு அவங்க அனுப்பி எனக்கு பணம் கொடுத்தது உறுதி பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம். ரெய்டுன்றார்.
கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் ரெய்டு விடுகிற தைரியம் மோடிக்கு இல்லை. இப்போ வந்து வேணுமானால் இவர்களே சொல்லிக்கொள்ளலாம், 56 இன்ச்சு மார்புள்ள பிரதமர், இவர் வந்து மிகப்பெரிய மாவீரன்னு சொல்லலாமே தவிர உண்மையில் பார்த்தால் அவர் மோடியை போல ஒரு பயந்தாங்குழி யாருமே கிடையாது. அதனால்தான் வந்து இன்றைக்கு அவரால் வந்து கார்ப்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து அவரால் கேள்வி கேட்க முடியவில்லை.
கைப்பாவையாகத்தான் அவர் இருக்கார்.
ஆனா இன்னைக்கு கார்பரேட் கம்பெனியுடைய ஆதரவாளர் மோடி அதானியோடைய பினாமிங்கிற ரேஞ்சுக்கு மோடியை பேசுறாங்க இல்லையா? இப்ப அவரே அவருக்கு எதிராக பேச காரணம்
வேறு வழி இல்லை. இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி விட்டோம். இப்போ வந்து நான் மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்பானி அதானியினுடைய வேலைக்காரனாகத்தான் மக்கள் பார்க்கிறார். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேருந்து நம்ம பார்க்கணும். அதானியும் நரேந்திர மோடி இருவருடைய வளர்ச்சி எப்படி இருந்ததுன்னா, இருவருமே சமகாலத்தில் வளர்ந்தவர்கள். நம்ம வந்து ஃபேஸ்புக்கில் சொல்கிறோம்ல மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ்னு, அந்த மாதிரி மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வளர்ந்தவங்க ரெண்டு பேரும். குஜராத் முதல்வராக இருக்கும் பொழுது அதானிக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவர் செஞ்சு கொடுக்குறாரு. இப்போ முதல் முறையாக வந்து அங்கே உள்ள போர்ட்டை கொடுக்குறாரு, துறைமுகத்தை அதானி குடும்பத்துக்கு வந்து இவர் முதல்வராக இருக்கும்போது கொடுக்குறாரு.
ம்.
அப்போ வந்து அதில் தான் அதிகமாக இவருக்கு தொழில் வளம் அதானிக்கு பெருகியது. அப்படி பெருகும் பொழுது வந்து அவர் அதோடைய இவரை மோடியை வந்து ஒரு அன்அஃபிஷியல் பார்ட்னர் மாதிரி தான் அதானியுடைய குடும்பத்துக்கு வைத்திருக்கிறார்.
ம்.
அப்போ அதை தொடர்ந்து இவரும் அப்படியே ப்ரொமோட் ஆகிறாரு, மோடியும் ப்ரொமோட் ஆகிறாரு. இப்போ மோடி பிரதமர் ஆகிறாரு. அடுத்து பிரதமர் ஆகிற பிறகு வந்து போகிற எல்லா இடத்துக்கும் அதானியை அழைத்து சென்றார். அதைத்தான் வந்து வேடிக்கையாக கூட சமூக வலைத்தளத்தில் சொன்னார்கள், விமானி இல்லாமல் கூட இவர் வந்து விமானம் ஏறுவார் மோடி, அதானி இல்லாமல் விமானம் ஏற மாட்டார் என்பதை போல ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு அழைத்து சென்று அங்கே நிலக்கரி சுரங்கத்தை ஆஸ்திரேலிய அரசுக்கு இருந்து நிலக்கரி சுரங்கத்துக்கு உரிமத்தை அதானிக்கு பெற்று தந்தவர் மோடி.
ம். ம். ஆமா.
அதே போல் இலங்கைக்கு அழைத்து சென்று இலங்கையில் அவருக்கு வந்து நிறைய தொழில் வாய்ப்புகளை வாங்கி கொடுத்திருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக அதானிக்கு வந்து அவர் எவ்வளவு செஞ்சிருக்கார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்பானி குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அம்பானி குடும்பத்திற்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப, நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் அந்த புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும், அம்பானி மனைவிட்ட வந்து அவ்வளவு பவ்யமாக நின்று மோடி பேசுவார். நீங்கள் வந்து ஒரு உலகில் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பிரதமர், நீங்கள் வந்து ஏன் ஒரு தொழில் நிறுவனத்தை நடத்துகிற ஒரு தொழிலதிபருடைய மனைவிட்ட நீங்கள் அப்படி வந்து பவ்யமான்னு பேசணுங்கிற அவசியம் இல்லை. பொதுவாக மற்றவர்கள் தான் அவர்கள் தான் ஆட்சியாளர்களை பார்த்து அப்படி பயந்து பேசுவார்கள். ஆனால் மோடி வந்து அவர் வந்து அவங்களுடைய, அதனால் தான் அவர்களை வந்து கார்பரேட்டினுடைய கையாள் என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேடிஎம் வந்து இவ்வளவு சிக்கலுக்கு உள்ளாகி இன்னைக்கு பேடிஎம்மோட டிரான்சாக்ஷன் எல்லாமே நிப்பாட்டியிருக்கோம்.
ஆமா. ம்.
ஆனால் பேடிஎம்மோட பிராண்ட் அம்பாசிடர் யார்?
ம்.
பேடிஎம் அறிமுகமாகும் போது ஒவ்வொரு நாளிதழ்களையும் முழு பக்கத்திற்கு மோடி தான் நின்று விளம்பரம் கொடுத்தார் பேடிஎம்க்கு. அப்போ இப்படி அவர் தொடர்ந்து எல்லா கார்பரேட் இதுகளுமே இப்படி சிக்கலுக்குள்ளாகித்தான் இருக்கிறது. அப்போ இன்னைக்கு வந்து அவங்களோட எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு காட்டினால் மக்களுடைய வாக்குகள் வந்துவிடும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு வந்து அம்பானி அதானி வந்து ராகுலுக்கு வேண்டியவங்க என்று பேச்சை மாற்றியிருக்கிறார்.
அதான் இவ்வளவு நெருக்கம் நீங்க சொன்ன வரலாறு பூரா பார்த்தீங்கன்னா, அவ்வளவு நெருக்கமா இருந்தா கிட்டத்தட்ட அவர் தொழில் ஒரு பார்ட்னர் மாதிரியான ஒரு சூழலும் அப்படித்தான் பொது வெளியிலும் இருக்கிறது. அதெல்லாம் உடைச்சு அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு இந்த ஒரு பெரிய மாற்றம் இல்லையா? தலைகீழ் மாற்றம் இல்லையா அது?
கண்டிப்பாக. ஆனாலும் கூட மக்கள் உண்மை உணர்ந்து தானே இருக்காங்க.
ம்.
இப்போ இது உதாரணத்துக்கே குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் வந்து வந்து அம்மையார் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்குடைய இறுதி விசாரணை பெங்களூர் நடக்குது. அப்படி இறுதி விசாரணை நடக்கிற போது ஒருவேளை சசிகலா வந்து சாட்சியம் தனியாக சாட்சி அளிக்க வேண்டிய ஒரு சூழல். அந்த நேரத்தில் பார்க்குறீங்கன்னா திடீர்னு வந்து ஜெயலலிதா என்ன பண்ணுறாங்கன்னா, சசிகலாவையும் சசிகலா குடும்பத்தினரையும் கட்சியை விட்டு விலக்கிட்டு அவங்களோட எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை போல இது பண்ணார்.
ம்.
அப்போவே மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு நாடகம் தான் அப்படின்னு.
ம்.
அந்த சாட்சியங்கள்லாம் முடிஞ்சிச்சு, இது பண்ணாங்க, மறுபடியும் அவங்கள வந்து சேர்த்துக்கிட்டாங்க. அதை போல மக்களுக்கு தெரியும் இவங்க எதுக்காக இது மாதிரி ஒரு நாடகத்தை நடத்துகிறார்.
ஓ. என்ன பிரதமர் மோடி நாடகம் ஆடுறாருன்றீங்களா?
கண்டிப்பாக இது தேர்தலுக்கான நாடகம், வாக்குகளை பெறுவதற்கான நாடகம்.
ம்.
ஏன்னால் முன்பை போல இன்றைக்கு நிலவரம் இல்லை. மக்கள் வந்து இன்னைக்கு சமூக வலைத்தளங்களின் வாயிலாக, அதே போல வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டிற்கு வேலைக்கு வந்திருப்பதன் மூலமாக அவர்கள் அங்கே இருக்க என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குதுங்கிறத உண்மையை உணர தொடங்கி இருக்கிறார்கள். முன்பு வந்து வந்து அவனுக்கு வெளியில போகாதனால அவங்களுக்கு ஸ்கோப்பே கிடையாது. இப்போ அவங்க வட இந்தியர்கள் இங்கே வேலைக்கு வந்த உடனே அவன் மெயினாக ஒரு 3 விஷயத்தை பார்க்குறான்.
ம்.
இங்கே எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கு பஸ் இருக்கா, இங்கே எப்படி விடிய விடிய லைட் எரியுது, இங்கே எப்படி குழாயை திருக்கி விட்டா தண்ணி வருது, இந்த மூன்றும் அவன் ஊரில் இல்லை.
ம்.
நீங்கள் வந்து வட இந்தியாவில் போகணும், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்துக்கு போனீங்கன்னா அவன் வந்து ஒரு பேருந்தை பிடிக்கணும்னா அவன் நீண்ட தொலைவு நடந்து வந்து தான் ஒரு பேருந்து ஏற வரணும்.
ஓ.
இங்கே வந்து ஒவ்வொரு குக்கிராமத்திற்கும் ஒவ்வொரு தெருவுக்குள்ளும் பேருந்து போகிறது.
ம்.
அதே போல் அவன் தண்ணி பிடிக்கணும் அப்படின்னா அங்கே வந்து பல கிலோமீட்டர் நடந்து வந்து தான் அவன் குடிநீர் பிடித்து செல்ல வேண்டும். அதே போல் அங்கே வந்து மின்சாரங்கிறதே கிடையாது. இரவு இன்னும் மின்சாரம் போகாத கிராமங்கள் இருக்கு.
இன்னும் மின்சாரம் போகாத கிராமங்கள் இருக்கு.
உதாரணமே இப்போ மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு விளக்கு மின்சாரம்னு ஒரு திட்டம் அறிவிச்சார்.
ம்.
இந்த திட்டம் 71 திமுக வெற்றி பெற்ற போது தலைவர் கலைஞர் கொண்டு வந்த திட்டம்.
கிட்டத்தட்ட 30-40 ஆண்டு 50 ஆண்டு பின்னாடி அவங்க இருக்காங்க.
வீட்டுக்கு ஒரு 50 ஆண்டுகள் அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. 71 திமுக ஆட்சிக்கு வந்தபோது கலைஞர் அறிவித்த திட்டம் வந்து ஒரு குடிசைக்கு ஒரு விளக்கு, அந்த ஒரு விளக்கு இருக்க குடிசைக்கு மின்சாரம் இலவசம்னு அறிவிச்சார்.
ஆமா.
அப்படி சொல்லித்தான் மின் இணைப்பு கொடுக்கப்படுது. ஏன்னா அவன் என்ன பண்ணான்னா, நீ கரண்ட்டை கொடுத்துருவ, யார் பில்லு கட்டுவான்னு வாங்க.
ம்.
ஏன்னா நான் அன்றாடம் கூலி, எனக்கு கரண்டே தேவையில்லை, நான் எப்படி இருந்துக்கிறேன் அப்படின்னாங்க.
ம்.
அப்போ அவர்களுக்கு வந்து அந்த ஒரு குடிசைக்கு ஒரு விளக்கு, அது கட்டணம் தேவையில்லைன்னு சொல்லி அறிவிச்சார். இதைத்தான் அவங்க இப்போ கொண்டு வந்தாங்க மோடியினுடைய ஆட்சி காலத்தில். அப்போ எவ்வளோ பின்னோக்கி அவங்க இருக்காங்க. அப்போ இதையெல்லாம் வந்து இன்னைக்கு வட இந்தியாவில் மக்கள் உணர தொடங்கி விட்டார்கள். அப்போ அங்கே வந்து வேற வழி இல்லாமல் இப்போ மோடி வந்து இதை பேசுறார். ஆனால் மக்கள் உண்மையை உணர்ந்திருக்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா, இந்தியாவை 2 குஜராத்திகள் விற்று கொண்டிருக்கிறார்கள், 2 குஜராத்திகள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். விற்கிற 2 குஜராத்திகள் மோடியும் அமித்ஷாவும், வாங்குகிற 2 குஜராத்திகள் வந்து அம்பானியும் அதானியும். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெளிவாக தெரியும். அவர்கள் நல்லதொரு பாடத்தை தங்கள் வாக்குகள் மூலமாக வழங்குவார்கள்.
அருந்ததி சொன்னதை ஒரு பிரபலமான சூழலால் இன்னைக்கு எல்லா பக்கம் அது புழங்க ஆரம்பிச்சிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை மக்கள்லாம் சிந்திக்க வேண்டும். இன்னொரு விஷயம் இன்னைக்கு என்னன்னா, இந்திய கூட்டணி தலைவர் சார்பே கார்கே வந்து ஒரு கடிதம் இது பண்ணி பார்த்துருப்பீங்க. அதாவது உத்தரப்பிரதேச தேர்தல், அந்த வட இந்திய தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா வாக்கு சதவீதம், வாக்கு பதிவான மறுநாள் ஒரு சதவீதமாக அறிவிக்கிறார்கள், 10 நாள் 15 நாள் கழித்து ஒரு சதவீதம் அறிவிக்கிறார்கள். இது பெரிய முரண்பாடையும் எதிர்கட்சிகளிடையே ஒரு கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா எதிர்கட்சி குறிப்பாக இந்திய கூட்டணி தலைவர்கள்லாம் தேர்தல் ஆணையத்தை சேர்ந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை சந்தேகப்படுவதா அல்லது இயல்பாக நடக்க விட்டுறானா?
அதாவது பொதுவாக தேர்தல் ஆணையம் வந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை வெளியிடுவது என்பது ஓரிரு நாட்கள் ஆகுவதை கூட நம்ம இயல்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு குறிப்பாக மதுரையை எடுத்துக்கிட்டோம்னா மதுரையிலேயே பல வாக்குச்சாவடிகள் இருக்கும். அப்போ எல்லா வாக்குச்சாவடிகளிலிருந்து தகவலை பெற வேண்டும், அதை வந்து கன்சால்டேட் பண்ணணும். அப்படி கன்சால்டேட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு 1 டே டைம் எடுத்தால் கூட பரவாயில்ல, எடுத்துக்கலாம். ஆனால் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் நடந்தது. ஆனால் இவங்க வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி, ஏறத்தாழ 11 நாட்கள். இரண்டாம் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதி நடந்தது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வாக்கு சதவீதத்தை வெளியிட்டது வந்து ஏப்ரல் 30 தான், 4 நாட்கள் கழித்து. அப்போ மூன்றாம் கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதற்கு இப்போது வரை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரவில்லை. இப்படியான சூழலில் இதில் என்ன முரண்பாடுகள் வருது அப்படின்னா, அன்றைக்கு தேர்தல் நாளன்று நிறைவு பெறும்போது ஒரு சதவீதத்தை சொல்றாங்க. அடுத்து வந்து இவங்களே வந்து தேர்தல் ஆணையமே வந்து அதிகாரப்பூர்வமற்ற முறையில் பிடிஐக்கு ஒரு செய்தி கொடுக்குறாங்க, பிரஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு. அப்போ ஒரு சதவீதம் சொல்றாங்க. அப்புறம் தான் இறுதியாக இவங்க கொடுக்கும்போது ஒரு புள்ளி விவரம் சொல்றாங்க. இதில் என்ன நடந்திருக்குன்னா, தேர்தல் ஆணையம் முதலில் சொன்னதற்கும் இறுதியாக சொன்னதற்கும் 11% வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஆக 11% வாக்கு பதிவிலே வித்தியாசம் என்பது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை.
சாதாரண.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு 1 2 கூடலாம் குறையலாம்.
ம்.
ஏன்னா இப்போ நாங்களே இருக்கோம், நாங்கள் வழக்கறிஞர் குழுவில் பணியாற்றினோம் தேர்தலுக்கு. அப்போ நாங்கள் எல்லா வாக்குச்சாவடிகளுக்கும் சுற்றுப்பயணம் போய்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நாங்கள் போகும்போது எவ்வளோ போலிங் ஆயிருக்குன்னு கேட்போம். எவ்ரி 2 ஹவர்ஸ் நாங்கள் ரிப்போர்ட் வாங்குவோம். நாங்கள் எங்கள் வார் ரூமுக்கு வந்து திமுக வழக்கறிஞருடைய சென்னை வார் ரூமுக்கு வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்போ அப்படி நடக்கும் பொழுது இப்போ நான் கேட்பேன், நான் 3 மணி நிலவரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து 2:30 மணியாக இருக்கும், 2:45 இருக்கும், நமக்கு தெரியாது.
ம். ஓகே.
ஸோ இப்படி நம்ம டேட்டாஸை வாங்கும்போது ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்க தான் செய்யும், அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
ஆனால் திடீர்னு ஒரு 11% எப்படி கூடும்?
10 நாள் வித்தியாசத்துல
10 நாள் கழித்து நீங்கள் சொல்கிறீங்க 11% கூடுதலாக சொல்கிறீர்கள் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு முரண்பாடோ இல்லை ஒரு ஐயப்பாடோ எல்லாருக்கும் ஏற்படுவது என்பது வந்து இயற்கை தான். ஏன்னா வந்து நீங்கள் பொதுவாக அந்த ஒரு பழமொழியே இருக்குது, சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து இன்றைக்கு அனைவருக்கும் பொதுவானவர்கள், அவர்கள் வந்து யாரும் கேள்வி கேட்கிற அளவில் நடந்து கொள்ளக்கூடாது. ஆனால் இப்போ ஆணையமே வந்து இப்படி தாமதப்படுத்துது, இது மாதிரியான கொடுக்கிற புள்ளி விவரங்களில் வந்து வித்தியாசம் இருக்கிறது என்கிற போது நமக்கு ஒரு கண்டிப்பாக இதை பற்றி கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
இல்லை, இப்போ இவிஎம் சம்மந்தமாக கோர்ட்டில் ஒரு வழக்கு வச்சு பார்த்துருப்பீங்க. நீங்கள் தேர்தல் ஆணையத்தை எந்த காரணத்தை கொண்டு கண்மூடித்தனமாக சந்தேகப்படக்கூடாதுன்னு உத்தரவு வந்துச்சு. அதன் பிறகு கூட மக்கள் நம்புறான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ ராகுல் காந்தி என்ன சொன்னாருனாக்கா, பிரதமர் மோடியின் ஆன்மா இவிஎம் மிஷின் இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிருக்காங்க. இப்போ இதற்கிடையில் இப்படியான முரண்பாடுகளோடு பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு கிளாரிட்டி வேணும் இல்லையா? எப்படி புரிஞ்சுக்க?
கண்டிப்பாக. அதாவது இப்போ நீங்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து தங்களுடைய முகவர் அனுப்புவாங்க, ஏஜென்ட்டுன்னு சொல்லிட்டு. அந்த ஏஜென்ட் வந்து உள்ளே போயிட்டு என்டையராக வாக்குப்பதிவை முடியும் பொழுது ஃபார்ம் 17Cன்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் 17C என்னன்னா, அந்த வாக்குச்சாவடியில் மொத்த வாக்குகள் எவ்வளோ, அந்த வாக்குச்சாவடியில் பதிவான வாக்கு எவ்வளோ, அந்த வாக்குச்சாவடியில் ஆண் வாக்காளர்கள் எவ்வளோ பேர் பதிவுக்கு வந்தாங்க, பெண் வாக்காளர் எவ்வளோ பேர் பதிவு பண்ணாங்க, எல்லாம் சொல்லி அங்கே வந்திருக்கக்கூடிய முக்கிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய முகவர்கள்ட்ட 4-5 பேர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. குறைந்தபட்சம் ஒரு 5 பேர்கிட்டையாவது கையெழுத்து வாங்கி அந்த வாக்குச்சாவடியினுடைய யார் வந்து வாக்குப்பதிவு அலுவலரோ அவர் கையெழுத்து போட்டு இதை வந்து அங்கே வந்திருக்கிற முகவர்கள் எல்லோருக்கும் கொடுப்பார்கள். அதில் வந்து அதோடைய மிஷினுடைய நம்பர் எல்லாமே இருக்கும். இப்போ இது வந்து நாளைக்கு இது வந்து அரசியல் கட்சிகள் வந்து கவுண்டிங்க்கு போவாங்க இல்லையா, வாக்கு எண்ணிக்கைக்கு போகும்போது இதே மாதிரி வாக்கு எண்ணிக்கை முகவர் போவாங்க, அவங்க முன்னிலையில தான் வாக்கு எண்ணிக்கை நடக்கும். இதே போல் வேட்பாளருடைய தலைமை தேர்தல் முகவர் இருப்பார், பவர் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து இந்த எல்லா 17Cயும் அவர் கையில் வச்சிருப்பார். அப்போ ஏதாவது ஒரு வாக்கு சாவடியோடைய வாக்கு எண்ணிக்கையில் இங்கே பதிவு பண்ண வாக்குகளோட கூட வாக்கு வருது, இல்லை இதை விட வித்தியாசமான வாக்குகள் வருதுன்னா அவங்க இந்த 17Cயை வச்சு கேட்கலாம். இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இந்த 17C எல்லாத்தையும் ஜெராக்ஸ் தான். 17C original ஃபுல்லாக தேர்தல் கமிஷன்ட்ட தான் இருக்கும், அதாவது அதிகாரிகள் கையில் இருக்கும்.
ஓகே,
இதெல்லாம் எடுத்து இந்த டேட்டா எடுத்தாலே நேரம் எடுத்துடலாம்.
முடிஞ்சிருக்குமே.
ஏன்னா இப்போ ஒரு நாள் முழுக்க உட்காடுறீங்க, ஒரு ஆளை போட்டு மதுரையோட ஒட்டுமொத்தமாக மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடிகளுடைய அந்த ஃபார்ம் 17C எடுத்து நீங்கள் அதை டோட்டல் பண்ணாலே இந்த நீங்கள் கேட்குற டேட்டா வந்துடும். பட் இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ லேட் ஆக்குறதோ, ஏன்னா வந்து இதில் வந்து தமிழ்நாட்டில் சில புள்ளி விவரங்களில் வந்து ஆரம்பத்தில் குளறுபடி இருந்தது. முதல்ல தலைமை தேர்தல் அதிகாரி அறிவிச்சார், அதுக்கப்புறம் கொஞ்சம் புள்ளி விவரங்களில் வாக்குப்பதிவு வந்து கூடுச்சு இறுதியாக. அதற்கு காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வாக்குச்சாவடி அலுவலர்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆப் கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அந்த ஆப்பில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடலாம். அதாவது இப்போ நீங்கள் 11 மணிக்கு இவ்வளோ போலாயிருக்கு, 12 மணிக்கு இவ்வளோ போலாயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த PO, அந்த வாக்குச்சாவடி அலுவலர் வந்து அதில் டேட்டாவை என்ட்ரி பண்ணணும். இதில் என்ன சிக்கல் ஆகுது அப்போ ஆச்சு அப்படின்னா, ஏதாவது கிராமப்புறத்தில் இருக்கவங்க அங்கே வந்து நெட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், இதில் இருக்குன்றாங்க, அவங்களால ப்ராப்பராக டேட்டா போட முடியல.
ம்
அப்போ அந்த டேட்டா முரண்பாடுகள்னால வந்து அந்த வாக்கு சதவீதம் வந்து குறைஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. ஆக இது மாதிரியான ஒரு நம்ம தொழில்நுட்ப பிரச்சனைகளை எல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டால் கூட 11% கூடியிருப்பது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
அதே போல் எடுக்கப்பட்ட நாட்கள் 10 நாட்கள் அப்படிங்கிறதும் மிக அதிகம்.
ஆமா,
ஆகவே வந்து இந்த விஷயத்துல வந்து தேர்தல் ஆணையம் வந்து முழுவதுமாக மக்கள் மத்தியில் என்ன நடந்ததுங்கிறத ஓப்பனாக சொல்லி ஆகணும்.
இப்போ எல்லா கூட்டணி கட்சியும் சேர்ந்து புகார் கொடுக்குற அளவுக்கு பிரச்சனை பெருசா இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ மீண்டும் மீண்டும் வந்து நீங்கள் தேர்தல் ஆணையத்தை ஒரு சார்போடு நடந்து கொள்கிறதா அப்படிங்கிற நம்ம நினைக்க வேண்டிய அளவுக்குத்தான் அதனுடைய செயல்பாடும் இருக்கிறது.
அப்படிங்கும்போது வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய ஒட்டுமொத்தமாக தலைவர்கள் அனைவருமே போய் தேர்தல் ஆணையரை சந்திப்பது என்கிற முடிவுக்கு இன்றைக்கு வந்திருக்கு.
குறிப்பா இப்ப வெளிநாடுகளில் உள்ள கருத்து கணிப்பு வெளியாக ஆரம்பிச்சிருக்குது. அது பிரதமர் மோடிக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத சொல்றாங்க. ஆனால் பிரதமர் வந்து தொடர்ந்து பார்த்தாங்க 400 இடத்துக்கு குறைஞ்சவங்க பேசவே இல்லை. இப்போ வரையும் 400 400ன்றாங்க. தமிழகத்துக்கு வந்த முதல்வரும் 400னாரு, அண்ணாமலையும் 400ன்றாரு. இந்த 400 வந்து இவ்வளவு தூரத்துக்கு நம்பிக்கை பேசுறாங்க இல்லையா, அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லை. இல்லை அவருடைய பிரதமரோட கான்ஃபிடண்டா, இல்லை நிலவரம் உண்மையிலே அப்படித்தான் இருக்கா?
அதாவது நீங்கள் இந்த பழைய திரைப்படம் ஒன்று, சின்ன தம்பின்னு ஒரு திரைப்படத்தில் ஒருத்தர் வருவான், எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு. எனக்கு என்னவோ இவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அதுதான் நினைவுக்கு வருது.
காமெடி ரேஞ்சுக்கா சொல்றீங்க?
அவ உண்மைதான். இப்போ நீங்கள் 543 இடங்கள் இருக்கிறதை 273க்கு மேல் எடுத்தால் ஒருவருக்கு பெரும்பான்மை கிடைக்கும். ஆனால் நீங்கள் குறிப்பாக 400 400 என்று சொல்ல தொடங்குவது என்ன அப்படின்னா, எதிர்கட்சியாக கூட ஒரு கட்சி வர முடியாது.
ம்.
ஏன்னா எஞ்சி இருக்கிற 140 இடங்களில் பலர் வெற்றி பெறுவார்கள். அப்போது ஒரு எதிர்கட்சி தலைவர் அங்கீகாரத்தோடு ஒரு கட்சி வந்து வர முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு வெற்றி பெறுவோம், அசுரபலத்தோடு வெற்றி பெறுவோம் என்கிறதை மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொன்று, இந்திய வாக்காளர்களுடைய உளவியல் எப்படி இருக்கும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வெற்றி பெறுகிற கட்சிக்கு வாக்களிப்பதுன்னு சில பேர் இருப்பாங்க. அதாவது கட்சி சார்ந்த வாக்காளர்கள்ன்றது ஒரு வகை. இப்போ என்னை பொறுத்தளவு இப்போ நான் இருக்கேன்னா நான் சார்ந்த கட்சிக்கு, நான் சார்ந்திருக்கிற கொள்கைக்கு தான் நான் என்னுடைய வாக்களிப்பேன். இப்படி இருக்கிறவர்கள் ஒரு வகை.
ம்.
இது இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த எக்கட்சியும் சாராத மக்கள் இருக்க, நடுநிலை மக்கள் இருக்காங்கல்ல, இவர்களில் சிலர் வந்து பிரச்சனை அடிப்படையிலே வாக்களிப்பார்கள்.
ஆமா.
சிலர் வந்து வெற்றி பெறுகிற கட்சிக்கு வாக்களிக்கணும். இப்போ நான் சொல்லுவேன், இந்த கட்சிக்கு நான் ஓட்டு போட்டேன், இந்த கட்சி ஜெயிச்சிருச்சு அப்படி சொல்லுவதை தன்னுடைய பெருமையாக நினைக்கிறவர்கள் இருக்கிறார். ஆக இவர்கள் வந்து அப்படிப்பட்டவர்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்காகத்தான் இதை மீண்டும் மீண்டும் சொல்றாங்க. நான் 400 400னா அப்போ இவங்களுடைய மக்கள் மத்தியில் இவங்க பிம்பம் எப்படி இருக்கும்னா, இவங்க தான் ஜெயிப்பாங்க, இவங்களுக்கு தான் இவ்வளவு ஆதரவு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை வந்து அவர்களுக்கு ஏற்படுத்தி அதன் வாயிலாக வந்து வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவர்கள் இதை சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஆனால் அதற்கு ஏதாவது லாஜிக் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உறுதியாக கிடையாது. ஏனென்றால் இன்னைக்கு கிட்டத்தட்ட தென்னிந்தியாவிலிருந்து பாஜக துடைத்தெறியப்பட்டு விட்டது.
ம்.
தமிழ்நாட்டிலோ ஆந்திராவிலோ கர்நாடகாவிலோ தெலுங்கானாவிலோ கேரளாவிலோ இவர்களால் கண்டிப்பாக ஒரு 10 இடங்கள் பெற்றார்கள் என்றால் அது மிகப்பெரிய விஷயம்.
ஓ.
அதே போல் போன முறை பார்த்தீங்கன்னா குஜராத்தில் மகாராஷ்டிரத்துலலாம் ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் பண்ணாங்க. ஆனால் இந்த முறை நிலவரம் அப்படி அல்ல. ஏன்னா இன்றைக்கு குஜராத்திலேயே வந்து ஆம் ஆத்மி இந்தியா கூட்டணிக்குள் வந்த பிறகு நிலை மாறி இருக்கிறது.
குஜராத்ல சிக்கல் நிறையா இருக்கு.
ஏன்னா கடந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி சில வாக்குகளை பிரித்தது. இப்போ கடந்த குஜராத் சட்டமன்ற தேர்தலின் போதே அதான் நடந்தது.
ம். ஆமா.
ஆம் ஆத்மி வந்து பார்த்தீங்கன்னா பெற்ற வாக்குகளை விட காங்கிரஸ் பிஜேபியினுடைய அந்த வெற்றி வித்தியாசம் என்பது வந்து அதை விட குறைவாகத்தான் இருந்தது.
ம்.
அப்போ இப்போ ஆம் ஆத்மி உள்ளே வந்திருக்கிறது. அதே போல் வந்து இன்னைக்கு மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களோடு இருக்கிற யாரும் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவர்கள் இல்லை.
இப்போ உதாரணத்திற்கு வந்து 2019 அவர்கள் எடப்பாடியோடு கூட்டணியில் இருந்தார்கள். ஆனால் அனைத்து இடத்தையும் தமிழ்நாட்டில் இழந்தார்கள்.
ஆமா.
இன்னைக்கு அதை போல இங்கே இருக்க எடப்பாடி மாதிரி தான் அங்கே ஏக்நாத் ஷிண்டேவும் அஜித் பவாரும். அவர்களுக்கென்று தனியாக மக்கள் செல்வாக்கு கிடையாது.
ஆ. ம்.
அப்போ இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு பெற்ற உத்தவ் தாக்கரே, சரத்பவார்லாம் இன்றைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்காங்க.
ம்.
அதனால அங்கே வந்து மகாராஷ்டிரத்திலே கண்டிப்பாக அவர்களால் பெரிய வெற்றி பெற முடியாது. இப்படி நீங்கள் மாநில வாரியாக எடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சியை அகிலேஷ் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமா.
அதனால வந்து கடந்த முறை மாதிரி இன்றைக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு 75 இடங்களை வென்றது. அதற்கு முன்பு அடுத்த முறை முன்பு 78 இடங்களை வென்றது. ஆக இப்படியெல்லாம் ஒரு பெரிய வெற்றியை வந்து இந்த முறை பாஜக வந்து உத்தரப்பிரதேசத்தில் பெற முடியாது. அடுத்து மத்திய பிரதேசத்துக்கு வந்தீங்கன்னா மத்திய பிரதேசத்திலும் வந்து இந்த முறை அவர்கள் ஆட்சியை கைப்பற்றியதே எப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தை ஒட்டியுள்ள பகுதிகளில் வந்து சமாஜ்வாடி கட்சி தனியாக போட்டியிட்டது.
ம். ம்.
அகிலேஷ் வந்து கூட்டணிக்குள்ள வர முயற்சித்தார், முடியலை. அப்போ வந்து சமாஜ்வாதி கட்சி தனியாக போட்டியிட்டு அவர்கள் சில வாக்குகளை பிரித்தார்கள்.
ம்.
அதன் காரணமாக காங்கிரஸ் தோல்வியை தழுவியது. அப்போ இந்த முறை வந்து அகிலேஷோடு வந்து மத்திய பிரதேசத்திலும் கூட்டணி வச்சிருக்காங்க.
கூட்டணி வச்சிருக்காரு.
அடுத்து டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட்.
ம்.
ஏன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்பது வந்து அங்கே மக்களிடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால வந்து டெல்லியிலேயோ பஞ்சாப் ஹரியானாலேயோ அவங்களால இது பண்ண முடியாது. வடகிழக்கு மாநிலங்கள் சொல்லவே வேண்டாம். மணிப்பூரை பற்றி பார்த்துவிட்டு இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்கள்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்பில் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க போவதில்லை. ஆக இப்படி இருக்கிற போது இவர்கள் 400 400ங்கிறது இவர்கள் சொல்லுவது வந்து காமெடியாக தான் நான் பார்க்க முடியும். இதில் ஏதாவது லாஜிக் இருந்தால் தான் நம்ம இதை ஏற்றுக்கொள்ள முடியும்.
ஓகே.
எந்த லாஜிக்கும் இல்லாமல் நான் சும்மா நானாக சொல்கிறேன் அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு நகைச்சுவை என்று தான் நான் பார்க்க முடியும்.
ஓகே. இது ஒரு விவாத சூழல். அது மட்டும் இல்லாம இந்தியாவோட கடனர்வை எப்படி இருக்குங்கிற தமிழ்நாடுகளோட ஒப்பிட்டு, தமிழ்நாட்டு கொள்கைகளை ஒப்பிட்டும் வட இந்தியாவை பார்க்க முடியாது. வட இந்தியாவுடைய அதோட தட்பார்ப்பு எல்லாமே வேற வேற தட்பவெட்ப அந்த அரசியல் தட்பவெட்ப சூழலையும் மாறிட முடியாது. ஆனாலும் நடக்கக்கூடிய சூழல்கள் கூட்டணியெல்லாம் பார்க்கிற பொழுது உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழலை அறக்கலத்துக்காக நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.